இங்கே ஒரு அம்மன் கோயில் உள்ளது. அதன் காட்சிகள். இங்கே இரண்டு பெரியவர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்யா.
இந்த கோயிலுடைய வரலாறு கொஞ்சம் சொல்லுவீங்களா?
ஐயா, அது முதல்ல ஒரு சின்ன ஒரு தாழைக்கு மூடில் ஒரு சின்ன இசக்கியம்மா இருந்து அதை ஒரு கொஞ்சம் குடும்பத்தில் அப்படி இருந்தாலும் வழிபட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ
அதுக்கு பிறகு அது போதாதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கோவிலாக தொடங்கி, அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோவில் இப்போ உள்ள இதில் வந்தது, முன்னேற்றமாக இருக்குது.
ஆ ஆ முன்னேற்றமாக இருக்கு. ஆ
ஊர் மக்கள்லாம் சகரித்து அதை கூட ஒத்துழைச்சி அதை முன்னோட்டு கொண்டு போயிட்டுருக்காங்க.
ஆ
இன்னியும் நல்லபடியாக முன்னோட்டு போகும்னு நம்புகிறோம்.
சரி.
அம்பைக்கு அருளால் அதெல்லாம் நல்லபடியாக நடக்குன்னு நினைக்கிறோம்.
ஆ எல்லாம் நல்லா நடக்கு இல்லையா?
ஆமாம், நாளை திருவிழா தொடங்குது.
நாளைக்கு திருவிழா முதல் நாளா? ஆ
1, 2, 3 மே திருவிழா தொடங்குது.
ஓ, 3 நாள்.
புதன், வியாழன், வெள்ளி.
ஆ
வெள்ளியோட வெள்ளி மத்தியானத்தோட பொங்கால புஷ்பாபிஷேகத்தோட முடியும்.
சரி. ஆ பொங்கால பூப்பட வாருதெல்லாம் எல்லாம் உண்டா?
உண்டு.
புஷ்பாபிஷேகம் பூப்பட வாருதல் எல்லாம் இல்லை.
இல்லை இல்லை, புஷ்பாபிஷேகம் வில்லிசை உண்டு.
வில்லிசை உண்டா? வில்லிசை உண்டு. ஏன்னா ரெண்டாவது நாள் வில்லிசை.
ரெண்டாவது நாள் வில்லிசை தொடங்கி.
பழங்காலத்துல வந்து வில்லிசை தான் நமக்கு புகழ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நாங்கள் வில்லிசை விரும்பி வில்லிசை.
இந்த காலத்துல எங்கேயுமே காண முடியல. ஆ ஏன்னா அந்த பாரம்பரியத்தை நம்ம அழிய விடக்கூடாது.
ஆமாம் ஆமாம்
அதை ஒவ்வொரு காலத்துலையும் கொண்டு வரணும்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு
நம்ம பாரம்பரியத்தை மறக்காம கொண்டு வரதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இளம் தலைமுறைகளுக்கு தெரியாது.
நாங்கள் வில்லிசை விரும்பி ஊர் மக்களும் தேவைப்பட்டு கேட்டு வில்லிசை அம்மனுக்கு இஷ்டப்பட்ட ஒரு கலை நிகழ்ச்சி.
சரி சரி சரி. ஆமா.
அந்த புராண கால கலந்த கலை நிகழ்ச்சியை கைவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்களும் இப்போ உள்ள சின்ன தலைமுறைக்கு நாங்கள் அதை சொல்லி கொண்டு போகணும், கொண்டு போய் சேர்க்கணும்.
ஆ ஆ ஆமா. ஆ இளம் தலைமுறை கொண்டு போகணும். ஆ
அவங்களும் பின்காலத்தில் அதை எடுத்து நடத்துவாங்கன்னு நம்பிக்கையோட அம்மனுக்கு அருள் பட்டு போட்டேன்னு சொல்லிட்டு அப்படி நடத்தி.
சரி சரி சரி. மிக்க மகிழ்ச்சி, வெற்றி உண்டாகட்டும். ஐயா நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
சின்னதாக இருந்த கோவிலை எங்குள்ள பையன்மாரெல்லாம் சேர்ந்து நல்லதாக வளர்த்தி கொண்டு வர்றாங்க.
ஆ கொண்டு வராங்க இல்லையா?
சின்ன தலைமுறை முன்னோட்டு வரணும் ஒரு ஆக்கிரகம் இருக்கு எல்லா அவங்களுக்கும். எல்லாரும் சகரித்து ஒத்துழைப்போட பொதுமக்களுக்கு நல்லதாக வரணும்.
ஆ
அதான் எங்களுக்கு ஆசை.
சரி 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 சாமி, வெற்றி உண்டாகட்டும்.
ஆ
நான் அந்த கோவிலை வந்து சுற்றி பார்க்கேன். ஓகே.
மாதிரி அப்புறம் பாரியா.
கோயிலின் வெளிப்புற காட்சி. ஸ்ரீ பத்திரகாளி அம்மன், மாடன் சாமி, மடப்பள்ளி, ஸ்ரீ கணபதி, யாககுண்டம், பக்கத்தில் ஸ்ரீ நாகராஜா சுவாமி, ஸ்ரீ இசக்கி அம்மன். அழகாய் இயற்கையுடன் எழில் கொஞ்சும் பகுதியில் அழகாய் வடிவமைத்திருக்கிறார்கள் கோயிலை. திருவிழா பணி மும்முரமாக நடந்து வருகிறது. அருகில் ஒரு தீர்த்த குளம் உள்ளது. அதன் அருகில் ஒரு சிவனுடைய உருவம் அங்கே பொறிக்கப்பட்டுள்ளது. அது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக உள்ளது.
சரி, மிக்க மகிழ்ச்சி. சரி தலைவர், கோயிலெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. நீங்கள் சிறப்பாக பண்ணியிருக்கு. உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். வெற்றி உண்டாகட்டும். Okay okay.